வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாரை பற்றியே இதில் பார்க்க போகிறோம். இங்கே கேமரா எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை, அதனால நான் கேமரா எடுக்க போகிறேன், சார் பேச போகிறார். ஓகேங்களா? ஸோ உங்கள் பேரும் வயசு சொல்லுங்க சார்.
என் பேர் வந்து எம் அக்பர் சேட், மேலூர் டவுன், சந்தப்பேட்டை தெரு. என்னுடைய வயசு வந்து அறுபத்தி ஆறு முடிஞ்சு அறுபத்தி ஏழு ரன்னிங்.
ஏழு. சார், இப்போ மெயினாக உங்களுடைய நீங்கள் உணவு முறையில் என்னென்ன ஃபாலோ பண்ணுறீங்க, உடற்பயிற்சி என்ன பண்ணுறீங்க, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மூட்டு வலி இருக்கா, அதை சொல்லுங்கள் சார்.
எனக்கு அறுபத்தி ஏழு வயசுல மூட்டு வலியோ எந்த இடுப்பு வலியோ எந்த வலியும் கிடையாது.
ஆ சரிங்க சார்.
நல்லா ஓடுவேன், நல்லா வாக்கிங் போவேன்.
ஆ ஆ
வீட்டினுடைய வேலை என்ன வேலை சொன்னாலும் சின்ன பிள்ளை மாதிரி பால் வாங்குறதுல இருந்து என்னுடைய படுக்கையை சுற்றி வைக்கிறதுலேருந்து எல்லாமே நானே செஞ்சுக்கிடுவேன். யாருக்கும் என்னுடைய வேலையை அவங்களுக்கு செய்ய சொல்ல மாட்டேன்.
என்ன என்ன ஜா என்ன வேலை சார் பார்த்தீங்க?
முப்பது வருடமாக வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக கிராம நிர்வாக அதிகாரியாக பணிபுரிந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஓய்வு பெற்று எட்டு வருடங்களுக்கு மேலாகிறது.
Super sir. Sir, இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதோ சொல்ல போகிறாங்க, அதுக்கு தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல நினச்சிருப்பாங்க. மெயின் மேட்ரு, நீங்கள் இப்போ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன சாப்பிட்றீங்க அதை மட்டும் சொல்லுங்க. ஒரு வாரம் வாரம் என்ன, ஒரு வாரத்துக்கு உண்டானது காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்ன சார் சாப்பிட்றீங்க?
வெள்ளிக்கிழமைனா நாட்டுக்கோழி
ஆ ஆ
வந்து மதிய சாப்பாடுக்கு எடுத்துக்கிடுவேன்.
சரிங்க சார்.
மிச்சம் இல்லாமல் காலி பண்ணிடணும்.
சரிங்க சார்.
நாட்டுக்கோழியை மிச்சம் வச்சு சாப்பிட்டா அதில் பாய்சன் உருவாகுங்கிறதுனால மதியமே சூடோட சூட சாப்பிட்டுருவேன்.
ஆ சரிங்க சார்.
சனிக்கிழமை முடிஞ்ச மட்டுக்கு கடல் மீன்கள் சாப்பிடுவேன்.
ஆ ம் சரிங்க சார்.
கடல் மீன், இறாலு, நண்டு, கனவா, சீலா மீன், முரல் மீன், வெலை மீன், இந்த மீன்களை சாப்பிடுவேன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
ஞாயிற்றுக்கிழமை போன்ற தினங்களில் வந்து பீஃப் சாப்பிடுவேன்.
ஆ
பீஃப் வந்து ஒரு கிலோ எடுத்தாலும் நான் அரை கிலோ நான் சாப்பிடுவேன், அரை கிலோவை எங்கள் குடும்பத்துக்கு கொடுப்பேன்.
ம் இப்பவும் சாப்பிட்றீங்களா?
இப்போ வந்து கால் கிலோ, அறுபத்தி வயசு கூட ஆயிடுச்சுனால கால் கிலோ சாப்பிடுவேன்.
ஆ அதான் கேட்குறேன். ஆ கால் கிலோ ஒரே நேரத்தில் சமைச்சிடுறீங்களா?
கால் கிலோ சாப்பிடுவேன் நான் ஒரே நேரத்தில் மதிய நேரத்தில். ஆமாம், சோறு கம்மியாக எடுத்துக்கிருவேன், சோறு மாரி எடுத்துக்கிருவேன்.
ஆ ஆ இங்க அந்த இடத்துல தான் இங்க முக்கியமான விஷயம்.
ஆ சோத்துக்களை சோறை குறைச்சிக்கிருவேன்.
சோத்தை குறைச்சிடணும். ஆ ஆ
மற்ற சைடு வந்து கீரைகள், காய்கறிகள், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீட்ரூட்டு, பீக்கங்காய், பொடி பாவக்காய் சாப்பிட்டுக்கிறேன், சேர்த்துக்கிறேன் சேர்த்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ இதெல்லாம் டெய்லி சாப்பிட்றீங்க? ஆ சாப்பிட்றீங்க. சூப்பர். பழங்கள்
வாய்ப்பு கிடைக்கும் போது, நேரம் இந்த நேரத்தில் இந்த பழம் சாப்பிடணும்னு கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கும் போது
என்ன பழம் கிடைக்குதோ? ஆ
மலை வாழைப்பழம் கிடைச்சா சாப்பிடுவேன், கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கிருவேன்.
ஆ ஆ ஆ ஆ
செவ்வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிருவேன், நேந்திரம் பழம் சாப்பிடுவேன். பச்சை வாழைப்பழத்தையோ மஞ்சள் வாழைப்பழத்தையோ நாட்டு வாழைப்பழங்களையோ அது வந்து சளியை உண்டாக்கும்.
ஆ சாப்பிட மாட்டீங்க. அதாவது விலை கூடுனதா சாப்பிட்றீங்க.
விலை கூடுனதுன்னு இல்லை, விட்டமின்ஸ் உள்ளது.
ஆ ஆ ஆ
விலை அதாவது நாட்டு பழத்துல வந்து விலை கம்மிங்கிறதுக்காக சாப்பிடுங்கிறதுக்காக இல்லை, அதுல எந்த எஃபெக்டும் இல்லை.
ஆ உண்மை உண்மை.
ஆனா வாழைக்காயில இருக்கு, வாழை பூவுல இருக்கு, வாழைத்தண்டுல இருக்கு.
ஆ ஆ ஓ ஆ
அதை வாய்ப்பு கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கிறது. வாழைப்பூ, வாழைத்தண்டு,
ஆ
வாழைக்காய்.
சூப்பர்.
இது வந்து வயிற்று புண்ணுகளாத்தும்.
மெயினாக காய்கறி கீரையும் சாப்பிட்றீங்க.
கீரை, முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, வல்லாரக்கீரை, இந்த கீரைகளை வந்து உணவோடு சேர்த்து.
ஆ சரிங்க சார். சரிங்க சார். ஆ ஆ
சோறுங்கிறது வந்து கால் பங்குதான்.
ஆ அதை சொல்லுங்க. காலையில் என்ன சார் சாப்பிட்றீங்க?
காலையில் வந்து பெரும்பாலும் வந்து இப்போ வசி இப்போ ரிட்டையர் ஆன பின்னாடி கவுனி அரிசி, அதாவது சிவப்பு கவுனி, கருப்பு கவுனி, இதை வந்து பவுடராக செஞ்சு கூழாக சாப்பிட்றது காலையில்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
அது ஒரு நாளைக்கு. மறுநாளைக்கு வந்து ராகி உப்புமா, ஒரு நாளைக்கு இது கேழ்வரகு உப்புமா, ஒரு நாளைக்கு சப்பாத்தி, ஒரு நாளைக்கு இட்லி.
ஆ ஆ ஆ ஆ மாற்றி மாற்றி.
ஒரே உணவு உண்ணாம ஒரு நாளைக்கு கொண்டு கொண்டு வந்து பாசி பயிரை ஊற வச்சு முளை கட்டி அதை பச்சையாக சாப்பிடுவேன்.
ம்
ஒரு நேரத்தில் வந்து நைட்டு நடக்கலை வாங்கிட்டு வந்து பச்சைக்கலை வாங்கிட்டு வந்து பொரிச்சு அதை காலையில் அவிச்சு அது ஒரு கைப்பிடி அளவு ஒரு இரநூறு கால் கிலோ அதை நடக்கலை சாப்பிடுவேன்.
super sir. Super sir. Super sir.
ஆமாம்,
மதியம்?
மதியம் தான் சொல்கிறேன்ல, சோறு கம்மியாக சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ
சைடில் சாப்பிட்டு முடிச்சோடனே ஒரு ஃப்ரூட்டு சாப்பிடுவேன். ஆரஞ்சு பழமோ ஏதோ ஒரு எனி பழம்.
ஏதோ ஒரு பழம்.
அது எதுவுமே கிடைக்கலன்னா உலர்ந்த கருப்பு திராட்சையை ஒரு முப்பது நாற்பது எடுத்து வாயில போட்டு நல்லா நொறுக்க மெண்டு சாறை குடிச்சு, ஆமாம், நல்லா மெண்டு நொறுக்கிட்டு அதை சாப்பிடுவேன்.
ஆ அது முப்பது நாற்பது. ஆ அது ஊற வச்சு சாப்பிடுவீங்களா சார்? அப்படியே சாப்பிடுவீங்களா சார்? இல்லை ஊற வச்சு சாப்பிடுவீங்களா அப்படியே சாப்பிடுவீங்களா?
அப்படி ஊற வச்சு வேக வச்சு சாறு எடுத்து முடிக்கலாம்.
ஆ
அதை வாய்ப்பு கிடைச்சி, அதாவது நம்ம போய் அடுப்பை பற்ற வச்சு அதை கொதிக்க வச்சு வேக வைக்கிறதுக்கு பதிலாக பச்சையாக சாப்பிட்டாலும் எஃபெக்ட் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். ஆ உண்மை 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 உண்மை.
விட்டமின் சேரும், வயிற்று புண்ணு ஆற்றும், சளியை கண்ட்ரோல் பண்ணும். இது போக இந்த மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி விதை, இதெல்லாம் வந்து இயற்கை இறைவன் கொடுத்த அது வந்து கொடை.
ஆ கொடை. ம்
அந்த கீரையில வந்து நல்லா அவிச்சு அந்த சாறை எடுத்து சின்ன வெங்காயம் மிளகு சீரகத்தை போட்டு அவிச்சு நல்லா சாறு எடுத்து மதியம் பதினொன்று டு இல்லை பதினொன்று டு பன்னெண்டுக்குள்ள சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு ஜூ சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் சாப்பிடணும்.
சரி சார். ஆ ஆ ஆ
அந்த ஜூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா அது முருங்கைக்காய், முருங்கைக்கீரை சூப்பாக இருக்கலாம், முருங்கைக்காய் சூப்பாக இருக்கலாம், மணத்தக்காளி சூப்பாக இருக்கலாம், பீட்ரூட், கேரட், அதோட வந்து நெல்லிக்காய், இல்லை இல்லை அதாவது கேரட்டு, பீட்ரூட்டு,
ஆ ம் ம் கேரட்டு, apple, ஆப்பிள் ஏபிசி ஜூஸ்னுவாங்களே, ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு. ஆ ஆ
நெல்லிக்காய், அதோட வந்து புதினா, அதோட லைட்டாக சால்ட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்ததையும் ஜூஸாக வாரத்தில் ரெண்டு நாள் குடிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் எல்லாமே விலை கம்மி தான், பெரிய விஷயம் இல்லை.
அது பீட்ரூட் சூப்பு கட்டாயம் வாரத்தில் ரெண்டு நாள். ஆமாம் ஆமாம். இது டெய்லி, அதாவது காலையில் எழு எழுந்த உடனே மோஷன் ஃப்ரீயாக போகணும்.
நைட்டுக்கு சார், நைட்டு என்ன சாப்பிட்றீங்க?
நைட்டு வந்து கூடிய மட்டுக்கும் இடியப்பம், இட்லி.
ம் அவிச்சதா சாப்பிட்றீங்க.
ஆமாம், அவியல் தான், அவியல் தான்.
ஆ ஆ அதுவும் அளவு தான்.
சோறு சாப்பிட மாட்டேன். அளவு தான். ரெண்டு சப்பாத்தினா ரெண்டு சப்பாத்தி தான், இடியப்பம்னா மூணு இடியப்பம் தான், இட்லினா நாலு தான், ஊத்தப்பம்னா ரெண்டு தான், தோசைனா ரெண்டு தான்.
ம் ஆ ஆ இப்போ வா வாக்கிங் போகிறீங்க டெய்லி ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போகிறீங்கன்னா முக்கால் மணி நேரம் போகிறீங்க, ஒரே ஸ்பீடாக போகிறீங்க.
ஆமாம், முக்கால் மணி நேரம் போவேன், ஒரே ஸ்பீடு தான்.
மெயினாக கிரவுண்டுக்கு வந்துட்டா இந்த பேசுறதுக்குன்னு ஆள் வருவாங்களே, அவங்க கூட பேசிக்கிட்டு ஸ்லோவாயிருவீங்களா இல்லை உங்கள் வேலை கரெக்டாக இருப்பீங்களா?
என்னுடைய பழக்கம் வந்து, நான் வாக்கிங் போகும் பொழுது யார் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அவங்களோட பேச்சு பேச மாட்டேன், அவாய்ட் பண்ணிடுவேன்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ அடே அப்பா.
நான் மட்டும் சிங்கிளாக தான் நடப்பேன். கடந்த ஐம்பது வருடங்களாக ஐம்பது வருடங்களாக கூட்டு சேர்ந்தோம், கதை பேசிக்கிட்டோம், பொலிட்டிக்கல் பேசிக்கிட்டோம்,
ஆ ஆ வீடியோ பார்க்குற நண்பர்களே, மெயினாக அந்த கிரவுண்டுக்கு போகிற ஆளுங்க பார்த்துக்குங்க. நீங்க இப்படிலாம் இருந்தா சாரு மாதிரி இந்த வயசு வரைக்கும் இளந்தாரி மாதிரி இருக்கலாம்.
ஸ்டெமினா போயிடும்.
ஆஹ் இன்னும் இன்னும் அவரை பத்தி நிறைய சொல்லலாம், வேணாம், ரொம்ப பர்சனலா போகலான்னு பாக்குறேன். அப்போ இதுக்கு முக்கிய காரணம் அந்த கிரவுண்ட்ல வந்துட்டு அரசியல் பேசுறது, ஊர் வம்பு பேசுறது. நீ உடம்பு வந்ததே உடம்ப நல்லா வச்சுக்கிறதுக்கு தான். என்ன சார், இங்க வந்து ஊர் எதுக்கு பேசணும்?
ஆமாம்,
அது பேசுறது நிறைய இடம் இருக்கு, டீ கடையில உட்காந்து பேசு. ஆஹ் மெயினா சார் என்ன மாதிரி உடற்பயிற்சி பண்ணுவீங்க அதையும் சொல்லிருங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி பண்ணுவீங்கல்ல?
அதாவது தலைக்கு வந்து கரெக்டாக வலது பக்கம் கண்ணோட திருப்புவேன், அதே மாதிரி இடது பக்கமும் கண்ணோட திருப்புவேன்.
ஆ ம் சரி. ம் சரி.
இது ஒரு பதினஞ்சு, இதில் ஒரு பதினஞ்சு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
தலையை வந்து மேலே கீழே மேலே கீழே தலைக்கு. அது முடிஞ்ச பின்னாடி கைக்கு வந்து ரொட்டேட் பண்ணுவேன் பதினஞ்சு.
ஆ ஆ சரி சார்.
அதே மாதிரி ரிவர்ஸ்ல ஒரு பதினஞ்சு, இடது கையிலையும் பதினஞ்சு, இதுலேயும் பதினஞ்சு.
சரி சார். சரி சார். ஆ
கை ரொட்டேட் முடிஞ்ச உடனே ஹிப் ரொட்டேடு, இதில் பதினஞ்சு, இதில் பதினஞ்சு.
ஆ ம் ம் ஆ
அதுக்கப்புறம் சிட் பொசிஷனில் வந்து இப்படி உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
இது சிட்டிங்.
எவ்வளோ நேரம் நிற்பீங்க?
இது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது கவுண்ட் பண்ணுவேன்.
ஆ பரவாயில்லையா சார்.
குறைஞ்சது பதினஞ்சு எண்ணிக்கிட்டு இருந்தாலே போதும்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு மூட்டு வலி வராமல் இருக்கிறதுக்கு இந்த பொசிஷனில் நிற்கிறது முக்கிய காரணம்.
ஆமாம்
வாக்கிங்கு, உணவு பழக்கம் ஒன்று, இது ஒரு முக்கிய காரணம்.
ஆமாம், இது கரெக்டாக நிற்பேன், பாஞ்சு நிமிஷம் நிற்பேன்.
ம் எனக்கு எழுபது வயசு ஆக போகுது.
அப்படியே வந்து இப்படி உட்காந்துருவேன், எந்திரிப்பேன்.
ஆ ஆ பரவாயில்ல.
அப்படியே உட்காருவேன், எந்திரிப்பேன்.
இது எத்தனை வாட்டி பண்ணுவீங்க?
இது ஒரு பத்து செய்வேன்.
பத்து டெய்லி. சரிங்க சார்.
ஆமாம், ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடிஞ்ச உடனே படுக்கையில் படுத்துருவேன்.
சரிங்க சார். சரிங்க சார். ஆ
படுத்து பெடல் பண்ணுவேன், சைக்கிள் பெடலிங்.
ஆ சூப்பர். வயிற்றுக்கு.
ஆமாம், வயிற்றுக்கு பண்ணுவேன்.
ஆ
வயிற்று ஒவ்வொரு ஒவ்வொரு எக்ஸசைஸ் கீழே படுத்து செய்யும்போது, வயிற்றுக்கு செய்யும்போது வயிற்று அடி வயிற்று அப்படி ஸ்டமக்கு தட்டி விட்டுக்கிறேன்.
ஆ
ஏன்னா வயிற்றுல சில ஏறிக்கணுங்கிறதுக்காக இப்படி தட்டிக்கிடுவேன்.
பண்ணுவீங்க. ஆ ஆ ஆ ஆ ரிலாக்ஸ் பண்ணுவீங்க.
ஆமாம், அடி வயிற்றுல கொலஸ்ட்ரால் உருவாகாத அளவுக்கு நல்லா எந்திரிச்சு படுத்த மணிக்கு காலை தொடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ அந்த வயிற்றுக்கு உண்டான எக்ஸசைஸும் பண்ணுறீங்க.
வயிற்றுக்கு நான் எக்ஸசைஸ் கூட பண்ணுவேன்.
ஸோ உங்கள் வாழ்க்கைக்கு இது போதுமானது இல்லையா? ரொம்ப உடம்பு போட்டு வருத்திக்கிறாம.
நான் வந்து செஞ்ச சேட்டைகளுக்கு நான் இடைக்காலங்களில் ஓவரா சேட்டை பண்ணேன்.
ஆ ஆ, ஆ, ஆ.
இருந்தாலும் நான் என்னுடைய உடற்பயிற்சி என் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கு.
ம். ஆ, நீங்க விழுந்துடாம தளர்ந்து போகாம வச்சுக்கிறதுக்கு முக்கிய காரணம் டெய்லி உடற்பயிற்சி, சாப்பாடு.
உடற்பயிற்சி, சாப்பாடு.
ஆ, என்ன நண்பர்களே, வேற லெவலில் இருக்குல்ல? இதுதான் விஷயம். ரொம்பலாம் அது இதுன்னு கஷ்டப்பட வேணாம். அவர் சொன்ன சாப்பாடுலாம் பெரிய செலவே இல்லை. நீங்க ஆஸ்பத்திரி செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இளமையா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இதான் மேட்ரு. உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு நாற்பது வயசுக்கு வந்தா எவ்வளவு பேர் என்னென்ன பிரச்சனை இருக்காங்கன்னு. உங்களுக்கு வேற ஏதாவது ஆஸ்பத்திரி செலவு, மாத்திரை மருந்து சாப்பிட்டீங்கன்னா
மெடிக்கல் செலவே இல்லை.
பார்த்தீங்களா? அவ்வளவுதான். ஆஸ்பத்திரியில போய் கொட்டுற செலவை இப்படி உடம்புக்கு போட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இன்னும் கூட நிறைய நேற்று ஒரு அம்மா சொன்னாங்க சார், அஹ் தம்பி ஜிம்மில் தம்பி எனக்கு எங்கள் ஜிம்மை கூட்ட வருவாங்க. அந்த அக்கா சொல்கிறாங்க, எனக்கு மூட்டு வலிக்குதுப்பா, போய் செக் பண்ணதில் அந்த ஜவ்வு இருக்குல்ல, மூட்டு இருக்குல்ல, அதை சுற்றி இருக்கிற வளவளப்பு தன்மை இழந்துருச்சா, ட்ரை ஆயிருச்சுன்றாங்க.
இழந்துருச்சு.
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? புரதச்சத்து, புரோட்டீன் சம்பந்தமான அறிவு இல்லாதது. அவங்க சொல்றாங்க, அஹ் முட்டை சாப்பிடணுமாப்பா, நான் முட்டை வச்சா என் பேரனுக்கு வச்சிருவேன், என் பிள்ளைகளுக்கு வச்சிருவேன்ப்பா, நான் சாப்பிட மாட்டேன். அப் இந்த இப்போ போய் ஆஸ்பத்திரி செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த சாப்பாட்டுக்கு அஹ், இவ்வளவு செலவாகும் அவ்வளவு செலவாகும் நினைக்கிறீங்களே, இன்னைக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தா எவ்வளவு செலவாகுது, இது தேவையா? அதான் விஷயம். அப்ப இந்த சார் சொன்னதை ஃபாலோ பண்ணீங்கன்னா, குறிப்பா அந்த நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நல்லா இருப்பீங்க. ஓகே நம்மள ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். உடம்ப ஃபிட்டாகவும் ஹெல்த்தாக வச்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணீங்க. இந்த விஷயம் சார் மாதிரி நிறைய பேருக்கு பிரயோஜனமா இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்படி போகிற போக்கில் தட்டி விட்டீங்கன்னா, ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா யாருக்காவது பிரயோஜனமா இருக்கும். ரொம்ப கவனமா இருங்க. Thank you, thank you sir. Thank you.